6 கிலோ அரிசி செய்கிறோம். அதுக்கு மிளகாய்த்தூள் 50 கிராமு, தக்காளி 1.20, மட்டன் மசாலா பொடி 10 ரூபா பாக்கெட்டு ஒன்று சேர்க்குறோம். அதையும் இதேமாதிரி சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் 20 கிராமு, அதையும் சேர்த்துக்குங்க. மசாலாத்தூள் ஜீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, ஏலக்காய், ஜாதிக்காய் தான் போட்டு அரைச்சிருக்கு. அது ஒரு 25 கிராமு 6 கிலோ அரிசிக்கு. அதுக்கு உப்பு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து கரெக்டாக 700 கிராம், இஞ்சி வந்து 600 கிராமு அதை சேர்த்துக்குங்க. இஞ்சியும் சேர்த்துக்கணும். சேர்த்து இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். டால்டா எண்ணெயை தான் ஊற்றணும். 1.5 கிலோ கணக்கு பண்ணி ஒரு கிலோவுக்கு 1/4 லிட்ரு கணக்கு பண்ணிக்கோங்க. பட்டை 6 கிராமு, பட்டை ஏலக்காய் கிராம்பு எல்லாம் 6-6 கிராமு போட்டு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து வெங்காயம் 1.5 கிலோ வெங்காயம், ஒரு கிலோவுக்கு 1/4 கிலோ வெங்காயம் கணக்கு பண்ணி 1.5 கிலோ வெங்காயம் போட்டிருக்கு. பச்சை மிளகா 150 கிராமு அதையும் சேர்த்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சு இது பக்கத்தில் இருக்க வந்து சுட தண்ணி அடுப்பு பற்ற வச்சு வெங்காயம் பொரிஞ்சோடனே தாளிக்கணும் ஒன்று ஒன்றா. இப்போ வந்து சுட தண்ணியில் வந்து என்ன செய்யணும், உப்பு சேர்க்குறோம். அதுக்கு தேவையான உப்பு 2 கையில் போடுறோம், அந்த உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. புதினா புதினா 2 கைப்பிடி அளவு பிரித்து வச்ச மசாலா சேர்த்துக்கணும். கறி கறி விட்டு கறி விட்டு கறி விட்டு சரி அரமா போடு போதும். இல்லை தண்ணி ஒரு கிலோவுக்கு அரை லிட்டர் தண்ணி, 3 லிட்டர் தண்ணி கொடுக்கணும். தயிர் 1 லிட்டரு முடியாச்சு.
ஆஃப் பண்ணவா?
ஆமாம், கறி வந்தவொடனே அரிசி கொண்டு வந்தான். ஏற்கனவே 3 கொதி கொச்சிருச்சு. இப்போ 4வது கொதி கறி வந்துச்சா பார்ப்போம். கறி வந்துருச்சு. அடுத்த கொதி லெமன் கொடுக்க வேண்டாம். அடுத்த கொதி லெமன் கொடுக்கணும்.
ரெண்டு வேலை அப்போ.
லெமனா 6 பழம். உப்பு காரம் பார்க்குறோம். பிஸ்மில்லா. கரெக்டாக உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டாக இருக்குது. இந்த அரிசி கொட்டை தான் வைப்பான்.
அந்த
இல்லை. உப்பு கரெக்டாக. உப்பு வந்து எப்படின்னா கரிச்சா மாரி இருக்கணும்.
அரிசி நல்லா கொட்டிங்க. கொட்டி மட்டம் பண்ணி அதை தூக்கி ஊற்றுங்க. துணி தூக்கி ஊற்று, ஆடு ஊற்றுடு. விட்டு ஒன்றும்.
Kabir boleh.
தம்மில் ஒரு வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. நான் மிஸ் ஆயிடுச்சுன்னா வீடியோ பிடிக்கல. இந்த பையன் பிடிச்சிட்டா அளவுக்கு இந்த வீடியோ உழுவுல பக்கத்துனால அதான் சோறு உடைக்கும் போது இந்த வீடியோ கரெக்ட் பண்ணி இப்போ சோறு உடைக்கிற காட்டியாகுது. சோறு எப்பயும் தம்மில் விடுற மாதிரி தான் விட்டாச்சு. தம்மில் விட்டு அரை மணி நேரம் சேர்ந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு, புழுங்கிருச்சு. அதான் சோத்தை உடச்சாகுது. வேண்டியதுதான். நெய் கொண்டு வாப்பா. அல்ஹம்துலில்லாஹ். நெய் பாருங்க, இங்கே சாதத்தை பாருங்க, நீள நீளமா. மேலே தூக்கி. அல்ஹம்துலில்லாஹ்.